வணக்கம். வெங்கடேச மருத்துவத்தை பின்பற்றி வாழும் மக்களுக்கும் வெங்கடேச விஞ்ஞானத்தை பின்பற்றி வாழும் உலக மக்களுக்கும் இந்த கலையை கற்றுக்கொண்டால் நமக்கு என்ன பயன் நினைக்கலாம். எதிர்காலத்தில் இது மிகப்பெரிய நன்மையை தரக்கூடியது. இது என்ன நன்மைன்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. இதை விட்டு ஒரு வழியே கிடையாது. உள் தூய்மை பண்ணியே ஆகணும். உணவுக்கும் உள் தூய்மைக்கான தொடர்பை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பரிணாம அறிவு நம்ம பல கோடி ஆண்டுகள் இந்த பூமியில் வாழ்ந்துட்டுருக்குறோம். வாழையடி வாழையாக வாழ்ந்துட்டுருக்குறோம். அப்போ அதனாலேயே நம்ம எல்லாம் மறந்துட்டோம். பல கோடி ஆண்டு வாழ்ந்துட்டுருக்கனால எல்லாத்தையும் நம்ம மறந்துட்டோம். அதனால தான் நம்ம நோயற்ற வாழ்வுக்கு நம்ம எந்த முக்கியத்துவம் தர்றதில்லை. ஒரு கருவி பழுதானா நம்ம செயற்கையாக ஒரு கருவி பழுதானா கவலைப்படுறோம். ஆனால் உடம்பு கெட்டுக்கிட்டு இருக்குதுன்னு யாரும் கவலைப்படுறதில்ல. ஏன்னா இந்த ஐந்தாம் அறிவு வந்து ஐந்தாம் அறிவு ருசி தடுக்குது, ஆறாம் அறிவு பகுத்தறிவு அப்பப்போ எச்சரிக்குது. மனம் அதை பற்றி கவலைப்படுறதில்லை. மனம் உடம்பு கெட்டு அழுகி போய் அப்போ அசைய முடியாத நிலை வருகின்ற பொழுது நான் எத்தனை எங்களுக்கு இருக்கிற காசெல்லாம் கொடுக்குறேன், என்னை எப்படியாவது காப்பாற்றுக்குன்னு கெஞ்சுறது. இப்படிலாம் ஏன்னா அப்போ தான் இந்த உடம்பு இதை பயன்படுத்தும். அப்போல்லாம் யாரும் காப்பாற்ற முடியாது. அழுகி போன உடம்பு எவனாலையும் காப்பாற்ற முடியாது. ஒரு கட்டி இருந்தால் வெட்டி ஒட்டலாம், அவ்வளோதான். ஒரு கட்டி இருந்தால் வெட்டலாம், ஒட்டலாம், தைச்சி போடலாம். மற்றபடி ஆரோக்கியத்தை வந்து யாராலும் கொடுக்க முடியாது என்பது புரிந்து கொள்ள வேண்டும். ஆரோக்கியம் என்பது மனுஷங்கிட்ட இருந்து கூட வர்றதில்லை. ஆரோக்கியம் வந்து இயற்கையிலிருந்து வரக்கூடியது. அந்த சக்தி எப்படி இயற்கையிலிருந்து வருது? ஆக்சிஜன் இயற்கையிலிருந்து வருது, நைட்ரஜன் இயற்கையிலிருந்து வருது, இன்னும் எவ்வளவோ விஷயங்கள் நமக்கு இயற்கையிலிருந்து வருது. அந்த மாதிரி தான் நீங்கள் இதை புரிஞ்சுக்கணும். அதனால் ஏதோ மருந்தை போட்டு அமுத்தி வைக்கிறனாலேயே நம்ம குணமாக்கிட முடியாது, புரிஞ்சுக்கணும். மருந்தை வச்சு நம்ம அழுத்தி வைக்கிறோம் அப்படி தான் நினச்சிக்கிறோம். ஓ, மருந்தை கொடுத்து நம்ம அழுத்தி இருக்கிறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. மருந்துனாவே நோயை அழுத்தி வைப்பது, பக்க விளைவை, நோயை அழுத்தி வைக்கிறது இல்லை, பக்க விளைவை அழுத்தி வைக்கிறது. நோயை அழுத்தி வைக்கிற தகுதி வந்து மருந்து கிடையாது. நோயினுடைய பக்க விளைவு, உதாரணத்துக்கு ஒரு வயிற்று வலி, காய்ச்சல், தலைவலி, நிறைய நோய் நமக்கு மனிதனுக்கு வரும். புற்றுநோயின்னு வச்சுக்கலாம். புற்றுநோய் நம்ம பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கிட்டத்தட்ட பார்த்து ஒரு 20-25 வகையான பக்க விளைவு இருக்கும். முதல்ல தூக்கம் போயிடும், அப்புறம் வாய் நாத்தடிக்கும், சுவாசம் கெட்டு போயிடும், ஜீரநீர் கெட்டு போயிடும், சிறுகுடல் கெட்டு போயிடும், பெருங்குடல் கெட்டு போயிடும், மலக்குடல் கெட்டு போயிடும். அப்புறம் நாக்கில் கிருமிகள் பயங்கர, நாக்கிலிருந்து கீழே வரைக்கும் கிருமிகள் பயங்கரமாக இருக்கும், காங்கையாக இருக்கும், வெப்பமாக இருக்கும், முடி விட்டு போயிடும், உடம்பு வந்து பயங்கர வெப்பமாக இருக்கும், தூக்கம் போயிடும், சிறுநீர் போனால் எரிச்சல் வரும், மலம் போனால் எரிச்சல் வரும், யாப்பம் வந்துக்கிட்டே இருக்கும். புரியுதுங்களா? இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். இது வந்து ஒரு நோயினுடைய பக்க விளைவு. புரியுதுங்களா?
நோயை அழுத்தி வைக்க யாருனாலே முடியாது. நோயினுடைய பக்க விளைவுகளை அழுத்தி வைக்கலாம். அப்புறம் மஞ்சள் நீச்சு போயிடுற, நாக்கு வந்து வெள்ளை பூத்து, அப்புறம் மஞ்சள் பூத்து, அப்புறம் அங்கங்கே மஞ்சள் மஞ்சளாக புள்ளி புள்ளியாக இருந்து, அப்புறம் கருப்பு கருப்பாக புள்ளி புள்ளியாக வந்து நுனி நாக்கிலேருந்து அடி நாக்கு வரைக்கும் அப்படியே கருப்பு, அவ்வளோ பயங்கரமானது. ஃப்ரீ ரெடிக்கலுங்கிற கொடி அரக்கன் அதிகமாக இருப்பான். அப்படிலாம் நிறையா இருப்பான். ஃப்ரீ ரெடிக்கலுங்கிறது ஒன்றும் இல்லை, நச்சுக்கிருமிகள் தான். சாதாரண உணவை சாப்பிடுகின்ற பொழுது ஏற்படும் நச்சுக்கிருமி. அதனால தான் வந்தும் கூட இந்த இயற்கை உணவுன்னு சொல்லக்கூடிய இந்த மூலிகை பொடிகள், பழங்கள், பேரிச்சம்பழம், பழங்கள், காய்கறிகள் பார்த்திங்கன்னா ஒரு பச்சையாக ஒரு புள்ளி வச்சுருப்பாங்க அந்த அந்த இந்த பையில். அது பார்த்திங்கன்னா anti free radical, anti oxidation ஃபுட்டுன்னு போட்டிருப்பான். ஆக்சிடேஷன்னா அழுகி போகிறதுன்னு அர்த்தம், புரியுதுங்களா? ஆக்சிடேஷன் அழுகி போகிறது. ஆனால் இந்த வயிற்றுக்குள்ளே பார்த்திங்கன்னா எல்லா ஆக்சிஜன் வந்து எல்லா பொருளையும் வினை புரிந்து கெடுக்கும், புரியுதுங்களா? அது ஒரு முறை. வெளியே பார்த்தீங்கன்னா வெளியே ஒரு பொருள், உணவுப் பொருள் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அது ஆக்சிடேஷன், ஆக்சிஜன் பட்டு அந்த பொருள் வந்து சிதைஞ்சிட்ருக்கும். ஆனால் வயிற்றுக்குள்ளே ஒரு பொருள் போகுதுன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு பார்த்தா அந்த கார்பன் தான் இருக்கும் உள்ளே, வெளிச்சம் இருக்காது, இருட்டாக இருக்கும், வாயுவாக இருக்கும், அழுகி போகக்கூடிய புளித்து அழித்து நுரைக்க வைக்கிற கொடிய நச்சுக்கிருமிகள் இருக்கும். நம்ம நாக்கிலிருந்து மலத்துவாரம் வரைக்கும் பூரா கிருமிகள் தான் இருக்கும். ஒவ்வொரு அணு அளவு இருக்கிற இடத்துல கூட கோடிக்கணக்கான கிருமி இருக்கும். அப்படின்னா உணவு பொருள் எத்தனை கோடி கிருமி, நாக்கிலேருந்து மலத்துவாரம் வரைக்கும் எத்தனை கோடி கிருமிகள் இருக்குன்னு நினச்சி பாருங்கள். இரைப்பையில் சொல்லவே தேவையில்லை, சிறுகுடலில் சொல்லவே தேவையில்லை, பெருங்குடலில் பயங்கரமான இங்கே தான் அதிகமான கிருமி இருக்கும். ஆக இங்கெல்லாம் போய் அழுக ஆரம்பிக்குது. வயிற்றுக்கு இரைப்பைக்கு வந்து ஆக்சிஜன் போகாது, அது உங்களுக்கு தெரியும், புரியுதுங்களா? ஆக்சிஜன் போகிறது மூக்கு வழியாக போய் நுரையீரலுக்கு போய் வந்துடுது, அதுவும் கிருமிகள் இருக்குது. பார்த்தீங்களா? அங்கேருந்து அந்த ஆக்சிஜன் நடக்கிறப்ப வேறு மாதிரி உடல் ஆரோக்கியம் இருக்கும். ஆனால் வயிற்றுக்குள்ளே போகும்பொழுது அங்கே ஆக்சிஜன் நடக்கிறதில்லை, டீகம்போசிங் தான் ஆகும். நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம வாய் வழியாக காற்றை இழுத்தாலுமே அது ஒன்றும் பண்ணாது, நேர நுரையீரலுக்கு போயிடும், அது வயிற்றுக்கு வரலாம் கொஞ்சம் கொஞ்சம். ஆனால் இந்த இரைப்பைக்கு போகும் பொழுது இரைப்பையில் வந்து புளிச்சு நுரைச்சி போகும், அதில் வந்து வெளிச்சம் இருக்கக்கூடாது, காற்றோட்டம் இருக்கக்கூடாது. அப்போ தான் அந்த ஒரு பொருள் வந்து அழுகி நுரைச்சி சாராயமாக மாறும், புரியுதுங்களா? சாராயம் தயாரிக்கிற அழுக வைக்கிற எல்லாம் பார்த்திங்கன்னா கப்புன்னு காத்தோட்டம் எல்லாம் மூடி வச்சுருவாங்க. கப்புன்னு காத்தோட்டம் எல்லாம் ஒரு பொருள் மூடி வச்சுன்னா அது அழுகி போகும், உணவுப் பொருள் அத்தனையுமே இல்லையா? விதைகள் மட்டும் அந்த ஈரத்தன்மை போயிடுச்சு, அப்படி உலர்ந்து உயரத்தன்மை போய் அப்படி பொடி பண்ணி வச்சுட்டு அதை நல்லா காய போட்டு வச்சுட்டோம்னா 100 வருஷத்துக்கு அந்த விதைகள் அப்படியே இருக்காது, பாதுகாப்பாக வச்சுருக்கணும். மற்றபடிக்கு காத்தோட்டம் இல்லைன்னா அது ஒரு 10 வருஷத்துக்கு ஒரு பொருளை வச்சுக்கலாம். ஒரு பருப்புனா ஒரு 10 வருஷம் முழுமையாக தோல் முழுமையான தோல்வியோடு பாதுகாப்போடு இருந்தோம்னா நெல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா 100 வருஷத்து நெல்லெல்லாம் இருக்குது, பாதுகாப்பாக வச்சுருப்பாங்க ஆராய்ச்சி மையத்திலெல்லாம். சரி, அதே தண்ணி விட்டுட்டு முடிஞ்சு போச்சு. ஆனால் இங்கே இரைப்பையில் பார்த்து அதே தான். அப்போ இரைப்பையில் பார்த்தீங்கன்னா அங்கே இரைப்பையில் பார்த்தீங்கன்னா இருட்டாக தான் இருக்கும், வெளிச்சம் இருக்காது, சூரிய வெளிச்சம் இருக்காது, இருட்டாக இருக்கும், ஆக்சிஜன் அங்கே இருக்காது. ஆனால் அங்கே கார்பன் தான் இருக்கும், மாவுச்சத்து, கார்பன், இந்த மாதிரி கரிம மூலக்கூறுகள், அதை சாப்பிடக்கூடிய கிருமிகள் அங்கே இருக்கும். அப்போ அழுகத்தான் வைக்கும்னு யாருக்கும் தெரியாது.
புரியுதுங்களா? ஆக நாம் அந்த அழுகிற பொருளை தான் நாம் இங்கே நாம் யோசிக்கிறோம். நாம் இப்போ நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் பெறுவதற்கு நாம் வந்து வயிற்றுக்குள்ளே போகிற பொருள் என்னவா இருக்கணும்னு நம்ம யோசிக்கிறதே கிடையாது. அதெல்லாம் வந்து மனம் கேட்குறதே இல்லை. அதனால் நான் கூட நண்பர்கள் வீட்டுக்கு இப்போ ஏதாவது அதிகமான நண்பர் வீட்டுக்கு ஏதாவது நிகழ்ச்சிக்கு போனால் கூட மிக குறைந்த ஏதோ ஒரு உணவு அவ்வளோதான். ஆனால் நடுநிலை பெற்ற உடலாக இருந்ததுன்னா ஏதோ ஒரு உணவை சாப்பிட்டு நாம் வயிற்றுக்கு ஓய்வு கொடுத்து அது சுத்தப்படுத்தணும். நான் கூட 2 நாளைக்கு முன்னாடி போயிருந்தேன், நேற்று போயிருந்தேன். அப்போ மிக குறைந்த சொற்ப உணவு, நான் கூட அதை காணொலியில் பண்ணியிருந்தேன். மிக குறைந்த சொற்ப உணவு தான் அது, எனக்கு அதுவே போதுமானது. நிறைய பேர் இப்போ 50 வகையான உணவு சாப்பிட்டாலும் கூட நான் பக்கத்தில் பார்க்குறேன். ஏன்னா இது உடம்பு என்ன பண்ணுன்னு தெரிஞ்சு காட்டி தான். ஆக அந்த விழிப்புணர்வு, அதாவது உணவில் விழிப்புணர்வில்னு சொல்லு, குடும்ப நட்பு, உணவில் விழிப்புணர்வு, பரிணாம அறிவியல் அப்படியே இந்த பார்த்தீங்கன்னா ஏதோ புதுசாக சொல்கிற மாதிரி வேறு ஒன்றும் இல்லை. குடும்ப நட்பு, அதுக்காக போகிறோம். அங்கே போனால் எந்த குடும்பத்துக்கு போனால் உணவு வைக்கிறாங்க, அதில் விழிப்புணர்வு இருக்கணும். இதுதான் பரிணாம அறிவியல். ஏன்னா உடம்பு நைட்ரஜனை புரதமாக மாற்றிக்கொள்கிறது என்ன சொன்னாலும் இதுதான் விஷயமே. ஆக்சிஜன் நேரம் இங்கே போய் நமக்கு தேவையான ஆற்றலை தருகிறது, நுரையீரல் இயக்கத்துக்காக, ஆக்சிஜனை நம்பி வாழுகின்ற கிருமிகளுக்காக. புரியுதுங்களா? இது போக மூக்கு வழியாக நைட்ரஜன் உள்ளே போய் அது உள்ளே போய் எல்லாத்தையும் புரதத்தை உற்பத்தி பண்ணுது. ஆக்சிஜன் நம்பி வாழ்கிற கிருமிகளுக்கு ஆக்சிஜன் போயிடுது இல்லையா? அதே நைட்ரஜன் உள்ளே போகும்போது அது புரதமாக மாறுது. இதெல்லாம் புரதமாக மாறினா தானே ரத்தம் எல்லாமே விந்து கிந்து எல்லாம் உற்பத்தி ஆகுது. எல்லாம் அமிலத்தன்மை இல்லாமல் இருக்கணும். அமிலத்தன்மை இருந்துச்சுன்னா எலும்பு அரிச்சிடும். எலும்பு அரிச்சிச்சுன்னா எலும்புக்கு நடுவில் இருக்கிற ஊன் வழியாக, அந்த ஊனில் தான் வெள்ளை அணுக்கள் சிகப்பணுக்கள் எல்லாம் உற்பத்தி ஆகுதுன்னு நான் படிச்சிருக்கேன், உங்களுக்கு தெரியும். இதில் வந்து எந்த அளவுக்கு உண்மை இருக்குது நீங்கள் பார்த்துக்குங்க. அதாவது எலும்பினுடைய நடுவில் ஊனும்பாங்க, எலும்பு மஜ்ஜையும்பாங்க, வலு வலுன்னு இருக்கும், விந்தணு மாதிரியே இருக்கும். நீங்கள் ஆட்டுக்கறியில் ஆட்டு எலும்பு உடைக்கிற பார்த்தீங்கன்னா அந்த எலும்புக்கு நடுவில் ஒரு ஊன் மாதிரி இருக்கும், அப்படியே கொல கொலான்னு இருக்கும். அதில் தான் வந்து சிகப்பணுக்கள் உற்பத்தி ஆகுதுன்னு சொல்கிறாங்க. நான் படிச்சிருக்கிறேன். அதனால் அதில் நீங்கள் பார்த்துக்குங்க அதெல்லாம். ஆனால் தொடர்ந்து நம்ம சாப்பிடுகின்ற உணவு இந்த இரைப்பைக்கு போகிறப்ப அங்கே ஆக்சிஜன் இல்லை, ஆனால் அழுகுது, டீகம்போசிங் ஆகுது. ஆக்சிஜனேற்றம் அடைஞ்சதுன்னா ஒரு பொருள் ஆக்சிஜனேற்றம் அடையுது அப்படின்னா ஒரு பொருள் ஆரோக்கியமாக இருக்கும். ஆனால் அங்கே டீகம்போசிங் நடக்குது. புரியுதுங்களா? சரி, இப்படி நிறைய உடம்புல புரிந்து கொள்ள முடியாத பல மறைவுகள், மர்மங்கள், முடிச்சுகள் ஏராளமாக இருக்குது. அதனால தான் வந்து இதெல்லாம் வந்து நான் ஆராய்ச்சி பண்ணுறது நம்ம வேலையில்லை. நமக்கு வந்து நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம், மனம் ஒத்துக்கொள்கிறது, சராசரி நடவடிக்கையில் ஈடுபட முடியுது. ஒரு கணிப்பொறி மாதிரி நம்ம உடம்பு ஒரு நடமாடும் கணிப்பொறி. நம்ம உடம்பு வந்து நடமாடும் பன்னிக்குட்டி அல்ல, நம்ம உடம்பு வந்து நடமாடும் அறவையாளி அல்ல. எங்கே நடமாடிட்டே அப்படியே அரைச்சிக்கிட்டே பேண்டுக்கிட்டே போகிறதல்ல நம்ம உடம்பு. நம்ம உடம்பு வந்து ஒரு நடமாடும் கணிப்பொறி, ஒரு நடமாடும் தாவரம், ஒரு நடமாடும் கணிப்பொறி. இந்த மூளையினுடைய பயன்பாடு எல்லையற்றது.
மூளையினோட பயன்பாடு கோடிக்கணக்கான பல கோடி ஆண்டுக்கு பல கோடி மைலுக்கு அப்பால் இது போகக்கூடியது. பல கோடி மைலுக்கு அப்பால் போய் இதை ஆராய்ச்சி பண்ணக்கூடியது. அதனால தான் வந்து நமக்கு சக்தி வெவ்வேறு இடத்துல மாற்றி மாற்றி வச்சுருக்குது. புரியுதுங்களா? ஆக நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் பெறுவதற்கு நாம் வந்து பல வழிகளை கையாளணும், எளிமையான வழியான. ஆனால் அந்த எளிமையாக கொடுக்கும் பொழுது அந்த மரியாதை இருக்காது அப்படிங்கிறத விஷயமே. அதனால தான் அந்த ஆரோக்கியத்தை வந்து, ஆனால் உடம்பு கெட்டு போச்சுன்னு வச்சுக்கோங்க, உடனே 10 கோடி கூட கொடுக்க தயாராக இருப்பாங்க. உடம்பு கெடாதுக்கு முன்னாண்ட நம்ம பின்னாண்ட கெட்டு போயிருமே, இப்போ எதுக்கு இது வழிகாட்டி இருக்கா, அதுக்கு நம்ம எவ்வளோ வேணால் செலவு பண்ணலாங்கிற எண்ணம் வரவே வராது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதனால தான் இந்த கலை பரவலை. புரியுதுங்களா? அதே கெட்டு போனதுக்கப்புறம் 1 கோடி கொடுக்குறேன் என்னை காப்பாற்றுங்கன்னு சொல்கிறவங்களும் பொய் சொல்கிறவங்க நான் யாரும் தரமாட்டாங்க. இந்த பொய் சொல்கிறத மட்டும் மனிதனுக்கு நிகரான எவனுமே கிடையாது. இதை கூட பொய் சொல்லி விற்க முடியும், இந்த புத்தகத்தை பொய் சொல்லி விற்கலாம், அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஏன்னா இது வந்து தரமான மாணவனை நாங்கள் தேடிக்கிட்டே இருப்போம். ஆஹா, வருஷத்துக்கு ஒருத்தர் சேர்ந்தாலும் ஒழுக்கமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து சந்திச்சுட்டு போகிறாங்க. 12 ஆண்டு பின்பற்றணுங்கிற விதி கடுமையாக கேட்கிற பொழுது யாரும் அப்படி உடனே உத்தரவாதம் கொடுக்கணும். ரெண்டு, அவங்க கையில் பணம் இருந்தால் கூட மனம் ஏற்றுக்காது, அரசு ஊழியராக இருந்தால் கூட மனம் ஏற்றுக்காது, பணக்காரனாக இருந்தால் கூட மனம் ஏற்றுக்காது. தேவையான பணம் இருந்தால் கூட நம்ம 12 ஆண்டு பின்பற்றணுமே, இது உடனே இப்போ பணத்தை மொத்தமாக கொடுக்கணுமே, இப்படிங்கெல்லாம் தடை இருக்கும். இவ்வளோ தடையை தாண்டி தான் இதை கற்றுக்க வேண்டியது இருக்குது. வேறு வழியே இல்லை. நீங்கள் ஒரு எந்த நோயாக இருந்தாலும் நீங்கள் ஒரு சாதாரணமாக நீங்கள் புரிஞ்சுக்கணும்னு. ஆனால் ஒன்று, நோய் வந்தால் பயப்படக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு யார் இருக்கா? முதல்ல ஆகாரத்தை சுருக்கி காட்டணும். உண்டி சுருங்கின் உபாயம் பலவுலன்னு சொல்லியிருந்தாலும் கூட ஊனை சுருக்கின்னு சொல்கிறான். யார் சுருக்கியிருக்கீங்க? உண்டி சுருக்கி அப்படின்னு திருமூலர் சொல்கிறாரு. ஊனை சுருக்கின்னு சொல்லி திருவாசகம் சொல்லுது. ஒருவேளை ஒருவேளை ஓகின்னு நீதிவெண்பா சொல்லுது. அப்புறம் இழிவறிந்து உண்ணுக அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறாரு. மீதூன் விரும்பேல், மீதூன் விரும்பேல்னு அவை சொல்கிறாங்க. இப்படி சொல்லிகிட்டே போகிறோம் இல்லையா? இது மாதிரி எத்தனை இருக்குது தெரியுமா? அதே மாதிரி சாதாரண உணவை தின்று வாழ்பவர்கள் கீழ் மக்கள், நெல்லின் அரிசியால் இன்புறும் கீழ், நெல்லிலிருந்து வரக்கிற அரிசியை தின்னுட்டு கீழ் மக்கள் வாழ்வாங்கன்னு மனோன்மணி இந்த இது நான்மணிக்கடிகை விளம்பி நாகனார் சொல்கிறாரு. இப்படி நிறைய இருக்குது. அதே நேரத்தில் வயிறு கெட்டு போச்சுன்னா நம்ம ஓய்வு கொடுக்கணும். வயிறு தின்னுட்டே இருந்தோம்னா உடம்பு கெட்டு போயிருங்கிறதுக்காக தான் அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா அமாவாசை விரதம், சஷ்டி விரதம், அப்புறம் வந்து ஏகாதசி விரதம். அது விரதம்னா உணவை தவிர்த்து, அது போதை உணவை, அழுகிற உணவை தவிர்த்தல்னு பேர். எந்த உணவாக இருந்தாலும் சரி. ஆக நமக்கு உணவு எங்கிருந்து தரப்போகுது? இனப்பெருக்கம் பெருகிட்டே இருக்கும். ஆனால் அதுக்கு இணையாக யாரும் உற்பத்தியில் ஈடுபட மாட்டோம். உணவு சாப்பிடுவோமே தவிர 100க்கு 98 பேர் உணவு உற்பத்தியில் ஈடுபட மாட்டோம். அதுதான் இயற்கை உணவு. இயற்கை நோக்கமே சார்லஸ் டார்வின் கொள்கையின்படி, பரிணாம வளர்ச்சியின் கொள்கையின்படி இனப்பெருக்கம் செய்கிறதெல்லாம் அத்தனை பேரும் கவனம் செலுத்துவோம். நம்ம திருமணம் பண்ணுவோம், திருமணம் பண்ணி இனப்பெருக்கம் செய்வோம். திருமணம் பண்ணதுக்கு நமக்கு குழந்தை வரப்போகுது, நம்ம வந்து குழந்தை வளர்த்தற்கான நிலம் வேணும், நிலம் இருந்தால் தான் உணவு உற்பத்தி பண்ண முடியும். அந்த உணவு உற்பத்தி பண்ணித்தான் குழந்தைகளுக்கு உணவாக கொடுக்கணும். யாராவது நினைக்கிறோமா? ஒருத்தர் நினைக்க மாட்டான். அதனால் இதனால தான் பூமி இந்த இயற்கை மின்சாரம், ஈர்ப்பு விசை மின்சாரம், குறைந்த மின்சாரத்தை பயன்படுத்தி தண்ணீரை நீர்வுள்ளாக மாற்றுகின்ற கண்டுபிடிப்பு இதெல்லாம் இந்த புத்தகத்தில் இருக்குது. இதெல்லாம் வராமல் நாம் வந்து முயற்சி பண்ண முடியும். இன்றைக்கி இல்லாட்டி 50 ஆண்டுகளுக்குள்ளேயாவது இது வந்தாகணும். தொடர்ந்து முயற்சி பண்ணுறேன். எந்த நோயாக இருந்தாலும் காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக அருந்தலாம். மாலை ஒருவேளை மட்டும் வேண்டிய அளவு வேக வைத்த கீரை அல்லது காய்கறிகளை மலச்சிக்கல் நீங்கள் உண்டு வரலாம். ஆகினால பண்புடையார் நல்ல மக்களை சார்ந்து வாழுங்கன்னு திருவள்ளுவர் சொல்கிறாரு. திருவள்ளுவர் ஒரு மிகப்பெரிய தீர்க்கதரிசி. அவருடைய பண்புடையார் பட்டுண்டு உலகம் அகுதின்றேல் மண்புக்கு மாய்வது மண் என்று ஒரு மிகப்பெரிய குறள் இருக்கிறது. விவேகானந்தர் ராஜயோகம் இருக்கிறது. அந்த பதஞ்சலி ராஜயோகம் அது கூட நான் வச்சுருக்கேன். இந்த பதஞ்சலி ராஜயோகம் ரொம்ப முக்கியமானது. அதே போல் அதே மாதிரி இந்த ரத்தத்தை வந்து தூய்மை செய்கிற முறையும் நம்மகிட்ட இருக்குது. இதுதான் ரொம்ப முக்கியமானது. இதில் ரத்தத்தை தூய்மை செய்கிறத பற்றி நான் பின்னாடி சொல்கிறேன். இந்த ராஜயோகத்தில் சாதனை பாடம் 32வது சாதனை பாதம் சௌசௌ சந்தோஷம், அதுவும் தூய்மை செய்கிற இது இருக்குது. இதுக்கு ஆதாரம் இருக்குது. ரத்தத்தில் இருக்க கரிமத்தாதுகளை அகற்றணும்னு ஆதாரம் இருக்கிறது. நீர் உணவை பின்பற்றி வாழ வேண்டும்னு திருக்குறள் ஆதாரம் இருக்கிறது. இவ்வளோ ஆதாரங்கள் நம்மகிட்ட இருக்குது. இவ்வளோ ஆதாரங்கள் இருந்தாலும் கூட நாம் என்ன பண்ணுறோம்? <laughs> பயந்து நடுங்கிட்டு வாழ கற்றுக்கிறோம். அதனால் நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கு நிறைய வழிகள் இருக்கிறது. அதுக்கு எளிமையான நீங்கள் உடம்பு கெட்டு போய் செலவு செய்கிறத காட்டிலும் உடம்பு கெடாததுக்கு முன்னால் வந்து நீங்கள் வந்து ஆரோக்கியத்தை பற்றி சிந்திச்சிங்கன்னா நீங்கள் மேல்நிலைக்கு வரலாம். இல்லாட்டினா இயற்கை உணராத இவ்வளோ தூரம் இருந்துமே இயற்கை உணராத ரொம்ப கொடுங்கோடர்களாக இருப்பதை காட்டிலும் இயற்கை சட்டத்தை உணர்ந்தால் தான் இயற்கை உங்களுக்கு ஆரோக்கியம் தரும். வேறு வழியில் இப்போ எத்தனையோ மந்திரிகள் இருக்காங்க, பல கோடி பணம் வச்சுருக்கிறாங்க. யார்கிட்டையாவது ஆரோக்கியத்தை பற்றி சிந்திக்கிறாங்களா? அவங்க படுற பாட்டை பார்த்தீங்கன்னா ரொம்ப கொடுமையாக இருக்கும். பல கோடி இருக்கும், 100 ஏக்கர் 1000 ஏக்கர் பணம் வச்சுருப்பாங்க, பல கோடி கணக்கில் பணம் வச்சுருப்பாங்க, நிலம் இருக்கும், சர்வ அதிகாரம் இருக்கும். ஆனால் நோயின்னு வந்துட்டால் அவங்க படுற பாடு இருக்க கேவலம். பேரை சொல்கிறதில்ல, நோயை சொல்கிறதில்ல, எத்தனை வயசு வாழ்கிறேன்னு சொல்கிறதில்ல, எல்லாம் கேவலமாக மாறுது பாருங்கள். ஆக உண்மையை சொல்லாமையே மக்கள்கிட்ட போயிடுறாங்க. நம்ம அப்படி இல்லை. ஒவ்வொரு உணவும் நம்ம உடம்பை வாழ. இப்போ எனக்கு வந்து கண்ணில் லேசாக பாதிப்பு இருக்குது. இதெல்லாம் காரணம் இந்த நட்புக்காக சாப்பிடக்கூடிய உணவு கூட கண்ணை பாதிக்குது. நட்புக்காக விஷத்தை அருந்தினாலும் கூட முடியெல்லாம் பாதிக்குது. திருவள்ளுவர் கூட நட்புக்காக பயக்கண்டும் நஞ்சுண்டு அமைவர், பயக்கண்டும் நஞ்சுண்டு அமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர் சொல்கிறாரு. பயக்கண்டும் நஞ்சுண்டு அமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர்னு சொல்கிறாரு. இது எந்த வகையில் நியாயம் இது? அப்போ நட்புக்காக விஷத்தை அருந்தலான்னு சொல்கிறாரா? ஆனால் அங்கே தான் சுத்தப்படுத்தணும். வயிற்றுக்கு ஓய்வு கொடுத்து சுத்தப்படுத்துறவங்க மட்டும்தான் அதுக்கு அந்த குறளை கூட பொருந்தி பொருந்தி போக முடியும். அதே போல் உண்ணாது நோற்பவர் பெருன்னு சொல்கிறார். இந்த உணவை தவிர்த்து வாழ்கிறவன் பெரிய ஆள் தான். ஆனால் பிறர் சொல்லுகின்ற கடுமையான சொற்களை யார் பொறுத்துக்கிறானோ அவன் தான் ஆகாரம் சாப்பிடாமல் இருக்கான் பாரு, அவனை விட பெரிய ஆளுன்னு வள்ளுவர் சொல்கிறார். அதனால் புரிஞ்சுக்குங்க. காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக இருந்துங்க. மாலை ஒரு வேளை மட்டும் வேண்டிய அளவு நீங்கள் உங்கள் சுவைக்கு தகுந்த மாதிரி ஒரு சைவ உணவை சாப்பிட்டு அன்னப்பாதை தூய்மை செய்யுங்க. நன்றி.